AIADMK பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் விழா நேற்று தமிழகம் முழுவதும் அதிமுகவினரால் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் இந்து கோவில்கள், தர்காக்கள், கிறிஸ்தவ ஆலயங்களில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. ஆதரவற்றோர் இல்லங்களில் உணவு வழங்கப்பட்டது. கேக் வெட்டியும் அனைவருக்கும் வழங்கினர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மாநகராட்சி அலுவலகம் எதிரே எம்ஜிஆர் இளைஞரணி சார்பிலும், காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் நுழைவு வாயிலில் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பிலும் எடப்பாடி பழனிசாமியின் 70வது பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் எடப்பாடி பழனிசாமி பெயர் பொருந்திய 70 கிலோ கேக் வெட்டியும் பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வந்தனர். பொதுமக்கள் ஒருவருக்கொருவர் கேக் மற்றும் பிரியாணி வாங்குவதற்காக முண்டியடித்துக் கொண்டு வாங்கி உண்டு மகிழ்ந்தனர். காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.